வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் ஏழாம் இடத்தில் சனி இருந்தால் ஒரு ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், அவருக்கு எந்த கிரக அமைப்பு இருக்கக்கூடிய ஒரு ஜாதகத்தை திருமணத்தில் இணைத்தால் பிரச்சனைகள் என்பது வராது. அதுதான் இன்னைக்கு ஜோதிட வகுப்பு. ஏழாம் இடம் என்பது திருமணஸ்தானம். இந்த ஏழாம் இடத்தில் பாவ கிரகங்கள் இருந்தால் ஒரு ஜாதகர் ஜாதகிக்கு அது திருமண தோஷமாக, களத்திர தோஷமாக, தார தோஷமாக வேலை செய்யும். அப்போ ஏழாம் இடத்தில் சனி மட்டும் கிடையாது, ராகு, கேது, சூரியன், செவ்வாய் இந்த 5 கிரகங்களில் எது நின்றாலும் அந்த ஜாதகருக்கு களத்திர தோஷம்தான். பெண்களுக்கு பொறுத்தவரை ஏழாம் இடத்தில் குரு தனித்து நின்றாலும் அது களத்திர தோஷமாகத்தான் வேலை செய்யும். அப்போ ஒரு ஜாதகத்தில் ஏழாம் இடத்தில் சனி இருந்தால் மிக அதிகமான கெடு பலன்கள் ஏற்படும் என்பது எதனால்? என்ன, ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி லக்கணத்தை பார்ப்பார். சனி என்றாலே மந்தக்காரகன். அப்போ ஜாதகருக்கு பல விஷயங்களில் தாமதம், தடை என்பது ஏற்படக்கூடியதாக அமைந்துவிடும். அப்போ ஏழாம் இடத்தில் சனி இருந்தால் ஜாதகருக்கு வாழ்க்கை முழுவதுமே அவருடைய முயற்சிகளுக்கு ஏதோ ஒரு வகையில் முட்டுக்கட்டை என்பது ஏற்பட்டுட்டே இருக்கும். இன்னும் சில பேர் ஏழாம் இடத்தில் சனி இருந்தால் அந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை என்பது நிலைக்காது, இரண்டு தாரம் அமையக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. ஏழாம் இடத்தில் சனி இருந்தால் ஒரு ஜாதகருக்கு என்ன பிரச்சனை முதல்ல வருன்றதை பற்றி பார்க்கலாம். ஏழாம் இடத்தில் சனி இருந்தாலே தாமதம். அப்போ திருமண வாழ்க்கை என்பது ஒரு 27 வயசுல ஒரு ஆண் மகனுக்கு திருமணம் அமையணும் அப்படின்னு எதிர்பார்த்தா அது அமையாது, தள்ளிட்டே போகும். வயது 30 தாண்டிய பிறகுதான் திருமண வாழ்க்கை என்பது அந்த ஜாதகருக்கு கைகூடும். பெண்களை பொறுத்தவரையிலும் திருமண வாழ்க்கை என்பது ஒரு 24 வயசுக்குள்ள அமைந்து விட்டால் ஒரு சரியான ஒரு திருமண வாழ்க்கை, சரியான ஒரு காலகட்டம் அப்படி எடுத்துக்கலாம். பெண்களுக்கும் ஒரு 27 வயசை தாண்டிய பிறகுதான் அந்த திருமணத்திற்குரிய வாய்ப்புகளே வரும். அது வரைக்கும் வரக்கூடிய வரன்கள் எதுவுமே சரியாக பொருந்தாது. இப்படி இந்த ஏழாம் இடத்தில் சனி இருந்தால் முதலில் திருமண வாழ்க்கையை தாமதமாகத்தான் தருவார். அதுதான் முதல் விஷயம். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியால் திருமண வாழ்க்கை மட்டும் தாமதமாக ஒரு ஜாதகருக்கு நடக்காது. திருமணத்திற்கு பிறகு ஏற்படக்கூடிய அந்யூன்யம், ஈடுபாடு என்பதும் அந்த ஜாதகருக்கு கொஞ்சம் லேட்டாக தான் நடக்கும்.
இன்னும் சரியா உங்களுக்கு புரியணும் அப்படின்னு சொன்னா, வரக்கூடிய துணை, அவர்களுடைய எதிர்பார்ப்பு, அவர்களுடைய ஆசைகள், இதை அவர் புரிந்து கொள்வதற்கு இந்த 7ஆம் இடத்துல சனி இருக்கிறவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரத்துல தன்னுடைய துணை என்ன எதிர்பார்க்குறாங்க, அவர்களுடைய ஆர்வம் என்ன அப்படிங்கிற பல விஷயங்கள் புரியாது. அதனால் அவர்களுக்குள் ஒரு அந்யோன்யம், ஈடுபாடு என்பது ரொம்ப சீக்கிரத்துல நடக்காது. அப்ப வரக்கூடிய துணைக்கு கணவருக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் புரியலை, அவருக்கு நம்ம மேல ஒரு ஆசை என்பது இல்லை அப்படின்னு தவறாக புரிஞ்சுப்பாங்க. அதனாலேயே இருவருக்கும் இடையே ஒரு கருத்து வேற்றுமை என்பது ஏற்பட ஆரம்பிக்கும். சனி என்றாலே பழமைவாதி, அதாவது பிற்போக்கான எண்ணங்களை கொண்டவர் தான் சனி பகவான். அவர் தாமோ குணத்திற்கு அதிபதி. அதனால் கொஞ்சம் சோம்பலையும் சேர்த்தே அந்த ஜாதகருக்கு தந்து விடுவார். சனி 7ஆம் இடத்திலிருந்து லக்கணத்தை பார்ப்பதால் ஜாதகருக்கு இயல்பாகவே ஒரு சோம்பேறித்தனமும் ஒரு பிற்போக்கான எண்ணமும் கொண்டவராக இருப்பார். அப்ப வரக்கூடிய துணையின் ஆசைகள், அவர்களுடைய எதிர்பார்ப்புகள் இவருக்கு புதுமையாகவே படும். இதெல்லாம் செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்ற குழப்பத்தில் அவருக்கு ஒரு தெளிவு என்பதே இருக்காது. இதனால் கணவன் மனைவிக்குள் கருத்து வேற்றுமை என்பது ஏற்பட்டு பிரிவு ஏற்படும். இன்னும் சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 7ஆம் இடத்தில் சனி இருந்தால் தனக்கு துணையாக வரக்கூடியவரை பற்றி அவருக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் புரிதல் என்பது ஏற்படாது. லேட்டாக தான் புரிஞ்சுப்பாங்க. அதனால் அந்த காலங்கள் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். வரக்கூடிய துணை அவங்கள பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கு இவருக்கு லேட்டாக தான் அவருக்கு புரியும். ஏன்னா மந்த புத்தி இல்லையா, ரொம்ப லேட்டாக தான் புரிஞ்சுப்பாங்க. அதனால் திருமண வாழ்க்கை என்பது நிலைக்காமல் கூட போயிடும். அதனால தான் 2 தாரம் அமையக்கூடிய ஒரு அமைப்பு ஜாதகப்படி இருக்கு. பெண்களுக்கு 2 தாலி அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்ப இந்த மாதிரி ஒரு 7ஆம் இடத்தில் சனி இருக்கிறவங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு துணையை திருமணத்தில் சேர்த்தால் பிரச்சனைகள் என்பது வராது. ஒருத்தருக்கு மந்த புத்தி இருக்கிறதுனால தானே பிரச்சனை. அதே போல மந்த புத்தியை தூண்டக்கூடிய சனி எந்த இடத்துல இருந்தா அவங்களுக்கு திருமண வாழ்க்கை என்பது நிலைக்கும். அதுதான் இன்னைக்கு ஜோதிட வகுப்பு. இப்படி 7ஆம் இடத்தில் சனி இருக்கிறவங்களுக்கு நடக்கக்கூடிய தசா என்ன? சனி தசா நடக்குதா? சனி புத்தி நடக்கக்கூடிய காலகட்டமா? கோச்சாரத்தில் சனி ஆதிக்கம் பெற்றிருக்கக்கூடிய ஏழரை சனியா? அஷ்டம சனியினுடைய காலகட்டமா? இப்படி பல விஷயங்களையும் பார்த்து திருமணத்தில் பொருத்தத்தை நம்ம சரியாக பொருத்தணும். இல்லை என்றால் சனியினுடைய ஆதிக்கம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அதிகமான பிரச்சனைகள் வருவதற்கும் ஒரு காரணமாக அமைந்துவிடும். சரி, இப்போ எப்படி பொருத்தம் பார்க்கலான்றதை பற்றி பார்க்கலாம். 7ஆம் இடத்தில் சனி தனித்து இருக்கிறவங்களுக்கு திருமண பொருத்தம் பார்க்க வேண்டும் என்றால் வரக்கூடிய வரன், இப்போ பையனுக்கு பார்த்தாலும் சரி பொண்ணுக்கு பார்த்தாலும் இதே விதிகள் தான். அப்போ 7, 8 சனி இருந்தால் களத்திர தோஷம் இருக்கக்கூடிய வரனை நீங்கள் திருமண வரனாக பொருத்தலாம். 8ஆம் இடம் என்பது பெண்களுக்கு ஆயுள் ஸ்தானம்.
வரக்கூடிய துணைக்கு 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்தை காட்டுவதும் இந்த 8ஆம் இடம்தான். அப்ப 8ஆம் இடத்தில் சனி இருந்தாலும் அந்த ஜாதகத்தையும் இந்த லக்கணத்திற்கு 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு திருமண பொருத்தமாக நம்ம எடுக்கலாம். அடுத்தபடியாக 5 மற்றும் 6ஆம் இடத்தில் சனி இருக்கக்கூடியவர்கள். 5ஆம் இடத்தில் சனி இருந்தால் பூர்வ ஜென்ம கர்ம வினை தோஷம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியினுடைய 3வது பார்வை என்பது 7ஆம் இடத்தின் மீது பதியக்கூடிய ஜாதக அமைப்பு. அப்போ சனி 7ஆம் இடத்தை பார்ப்பார் அந்த வரனுக்கு. அப்போது 5ஆம் இடத்தில் சனி இருக்கக்கூடிய வரனையும் நீங்கள் திருமண பொருத்தமாக எடுத்துக்கலாம். 6ஆம் இடத்தில் இருந்தால் அப்போ 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியால் லக்கணத்திற்கு 8ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அதனால்தான் 5, 6இல் நிற்கக்கூடிய சனி இருக்கவங்களுக்கு ஜாதக பொருத்தம் சரியாக இருக்கும். 7, 8 என்பது ஒரு ஜாதகருக்கு திருமண வாழ்க்கையை குறிக்கக்கூடிய முக்கியமான ஸ்தானங்கள். இந்த 7, 8 சனி இருந்தாலும் என்ன பிரச்சனையை ஒரு ஜாதகருக்கு கெடுபலன்களை தருவாரோ அதே போல சனியினுடைய பார்வை என்பது 7 மற்றும் 8ஆம் இடத்தில் பதிந்தாலும் அதே பிரச்சனைகள் தான் தருவார், அதே பாதிப்புகள் தான் ஏற்படும். அதனால் 5 மற்றும் 6ஆம் இடத்தில் சனி நிற்கக்கூடிய வரனை லக்கணத்திற்கு 7ஆம் இடத்துல சனி இருக்கிறவங்களுக்கு திருமண பொருத்தமாக சேர்க்கலாம். லக்கணத்திற்கு 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்தில் சனி இருந்தாலும் அந்த வரனும் திருமண பொருத்தமாக எடுத்துக்கலாம். ஏன்னா 2ஆம் இடத்தில் சனி இருந்தால் அவருடைய 7வது பார்வை என்பது 8ஆம் இடத்தை நோக்கும். அதனால் 8ஆம் இடத்தில் சனியினுடைய பார்வை படக்கூடிய ஜாதக அமைப்பும் கெடுபலன்கள் தரக்கூடியதான், ஒரு தோஷம்தான், சனி தோஷம்தான். அப்போ அந்த வரனையும் நீங்கள் திருமணத்தில் எடுத்துக்கலாம். லக்கணத்திற்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தில் சனி இருந்தாலும் சனி தோஷத்தை தருவார். எப்படின்னா 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியினுடைய பார்வை 7ஆம் இடத்தின் மீது படும். சனிக்கு 3 பார்வைகள் இல்லையா, 3, 7, 10 ஆகிய ஸ்தானங்களை பார்க்கக்கூடிய அமைப்பு சனிக்கு உண்டு. அப்போ 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி தன்னுடைய 10வது பார்வையால், கீழான பார்வை என்பது 10ஆம் இடம்தான். அப்போ அந்த 10வது பார்வை என்பது ரொம்ப அதிகப்படியான பாதிப்புகளை தரக்கூடிய பார்வை. 3 பார்வையில் எது ரொம்ப அதிகமாக வீரியமாக வேலை செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சனிக்கு கீழான பார்வைக்கு தான் ரொம்ப அதிகமான ஒரு ஆற்றல் என்பது உண்டு. அப்போ இந்த 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி 10ஆம் பார்வையாக தனது 7ஆம் வீட்டை பார்ப்பார். அப்போ இதுவும் களத்திர தோஷத்தை தரக்கூடிய சனியினுடைய பார்வை.
லாபஸ்தானமான 11ஆம் இடத்தில் சனி இருந்தாலும் அவருடைய 10வது பார்வை லக்கணத்திற்கு 8ஆம் இடமான ஆயுள் ஸ்தானம் மாங்கல்ய ஸ்தானத்தின் மீது விழும். அப்ப சனியினுடைய பார்வை 7, 8 ஸ்தானங்களில் விழக்கூடிய ஒரு ஜாதகர் ஜாதகிக்கு சனி தோஷமாகத்தான் ஜாதகத்துல செயல்படும். நம்ம என்ன எடுத்துப்போம், 11ஆம் இடத்துல சனி இருக்காரு, லாபத்துல வந்து அமர்ந்துட்டாரு, அப்ப எந்த பிரச்சனையுமே சனி தரமாட்டார் என்றாலும் திருமண வாழ்க்கையை குறிக்கக்கூடிய 8ஆம் இடத்தின் மீது சனியினுடைய பார்வை என்பது விழும். அப்ப அது சனி தோஷமாகத்தான் ஜாதகத்துல வேலை செய்யும். லக்கணத்தில் சனி அமர்ந்திருந்தால் அவர்களுக்கும் சனியினுடைய பாதிப்பு உண்டு. இந்த லக்கணத்தில் சனி இருக்கிறவங்களையும் திருமண வாழ்க்கையில் 7ஆம் இடத்துல சனி இருக்கிறவங்களுக்கு திருமண பொருத்தமாக எடுத்துக்கலாம். இப்படி சனியினுடைய பாதிப்பு ஆதிக்கம் அதிகம் நிறைந்திருக்கக்கூடிய ஜாதக வரனை லக்கணத்திற்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி இருக்கிறவங்களுக்கு திருமண பொருத்தமாக நம்ம முடிவெடுத்து அவங்களுக்கு திருமணம் செஞ்சு வச்சா திருமண வாழ்க்கை என்பது நிலையாக நிம்மதியாக இருக்கும். ஏன்னா ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதும் லேட்டாக தான் புரிஞ்சுப்பாங்க. அதே நேரத்தில் தன்னுடைய துணையை பற்றிய முடிவுகளையும் ரொம்ப அவசரமாக எடுக்க மாட்டாங்க. ரொம்ப லேட்டாக பார்த்துக்கலாம், சரி அவருக்கு புரியல போல இருக்கு அப்படிங்கிறத அவங்களே எடுத்துப்பாங்க. திருமணத்தில் 7ஆம் இடத்தில் சனி இருக்கிறவங்களுக்கு அதே போல ஒரு சனியினுடைய பாதிப்புக்கு ஆளான ஒரு ஜாதகத்தை திருமணத்தில் பொருத்தினா அவர்களுடைய வாழ்க்கை நிம்மதியாக நிலையான ஒரு வாழ்க்கையாக இருக்கும். அதை விட்டுட்டு நீங்கள் வேறு ஒரு தோஷம் இல்லாத ஒரு சனியினுடைய பாதிப்பு இல்லாதவர்களை திருமணம் செய்து வைத்தால் அந்த திருமண வாழ்க்கையில் பிரிவு முறிவு என்பது ஏற்படும். அதனால்தான் 2 கல்யாணம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. மெதுவாகவே தன்னுடைய துணையை பற்றி புரிந்து கொள்ளக்கூடியவர்களுக்கு அதே போல ஒரு அமைப்பு இருக்கிறவங்களையும் திருமண வாழ்க்கையில் சேர்த்து வைத்தால் நிம்மதியான வாழ்க்கை என்பது அவர்களுக்கு இருக்கும். இன்னைக்கு ஜோதிட வகுப்பில் 7ஆம் இடத்தில் சனி இருந்தால் எந்த வரனை திருமணத்தில் இணைக்கலான்றதுக்கு இன்னைக்கு வகுப்பில் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வகுப்பில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.